tamil மொழிக்கு எதிராக, சமஸ்கிருதத்துக்கு ஆதரவாக, இந்திக்கு ஆதரவாக, இந்திய ஒன்றிய ஆதிக்கத்துக்கு ஆதரவாக, ஒருமைப்பாட்டுக்கு இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்திய ஒருமைப்பாடு என்பது பல்வேறு பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்வது. நீங்க சமீபத்துல கூட கனிமொழி அவர்கள் பேசியிருக்கிறத நீங்க கேட்டிருக்க முடியும். உலக அரங்கில கேள்வி கேட்கப்படும் போது இந்தியாவின் பொது மொழி எது அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படும் போது இந்தியாவின் பன்முகத்தன்மை தான் அதனுடைய அடையாளம், பல்வேறு மொழிகளையும் இணைத்து அதை அங்கீகரிப்பதுதான் தமிழனின் அடையாளம்னு அதை சொல்லியிருக்காங்க. அப்ப ரொம்ப முக்கியமானது, இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஒழிக்கிற சமஸ்கிருதத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். திராவிட மொழி குடும்பத்தில் tamil மூத்த மொழி என்பதை கூட உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த பெருமிதத்தை உங்களால் சொல்ல முடியாதுன்னு சொன்னா நீங்கள் எவ்வளவு பெரிய tamil இன விரோதி. கன்னடர்களுக்கு நீங்கள் உண்மையாக அங்க இருக்கக்கூடிய சங்கிகள் இருக்காங்கன்னா இருண்டு போட்டோம். அங்க இருக்கக்கூடிய கன்னட மக்கள் அவர் அந்த இலக்கியத்தை பயின்றவர்கள், அதனுடைய ஆரிஜின் புரிந்தவர்கள், அறிவியல் பூர்வமாக ஆய்வு பூர்வமாக ஒன்றை அணுக தெரிந்தவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். tamil மூத்த மொழிதான், அதுல மாற்று கருத்து இல்ல. தமிழுக்கு என்று ஒரு பெருமை உண்டு.